Siragadika Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து நம்ம சீதாவே நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால மீனாவால் எந்த ஒரு விஷயத்துலுமே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்காங்க. அப்போ மீனாவுக்கு காலில் வந்து அடிபட்டுட்டது. உடனே வந்து முத்து வராங்க. என்னாச்சு மீனான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியாம ஸ்லிப் ஆயிடுச்சுங்க, கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து என்ன எந்த வேலையும் செய்யாம உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மீனாவை திட்டிட்டு இருக்காங்க. முதல்ல போயிட்டு இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து வந்து என்ன இப்போ என்ன உங்களுக்கு தேவை, எதுக்காக சும்மா தேவையில்லாம மீனாவே வந்து நீங்க வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இப்ப என்னதான் தேவைன்னு சொல்றாங்க. உன் பொண்டாட்டி ஊர் ஊரா போய் பூ வைப்பா, அப்பெல்லாம் அவளுக்கு கை கால் நல்லா இருக்கும், நாங்க ஏதாவது ஒரு வேலை சொன்னா போதும் உடனே வந்து அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடும் எல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. எதுக்காக தேவையில்லாம நீங்க இப்படி பேசிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, அவளால கால் உடம்பு முடியலன்னு சொல்றா இல்ல, அப்ப கூட உங்களால செஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லி முத்து ஒரு பக்கம் மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து சீதாவை காட்டுறாங்க. சீதா வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து மேனேஜர் வந்து சீதா கிட்ட வந்து 5 லட்ச ரூபாய் கேஷ் வந்து கொடுக்குறாங்க. இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நீ பேங்க்ல டெபாசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கூடவே செக்யூரிட்டி அனுப்புறாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஆட்டோவில் ஏற போறாங்க. அப்ப திடீர்னு செக்யூரிட்டியோட மனைவி வந்து கால் பண்றாங்க. அவங்க ஒய்ஃப் கால் பண்ணி பொண்ணு வந்து தெருநாய் கடிச்சிருச்சுன்னு சொன்னதும் பதறி போயிட்டு வந்து இருக்காங்க. உடனே சீதா இதை பார்த்ததும் அண்ணன் பேங்க்ல டெபாசிட் பண்றது தானே, நான் வந்து அதை பண்ணிக்கிறேன், நீங்க முதல்ல போயிட்டு உங்க குழந்தைய பாருங்கன்னு சொல்லிட்டு சீதா கையில இருக்க கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அனுப்புறாங்க. இப்போ நம்ம சீதா வந்து பேங்குக்கு போற லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ரவுடி பசங்க சீதா கிட்ட இருக்க 5 லட்ச ரூபாய் பணத்தை புடுங்கிட்டு போயிடுறாங்க. சீதாவும் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க அந்த பணத்தை வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு. ஆனா சீதாவால பணத்தை வந்து காப்பாற்ற முடியறதில்ல. இப்போ ஆட்டோ டிரைவரும் பின்னாடி துரத்திட்டு போறாங்க. ஒரு கட்டத்துல சீதாவால பண்ண முடியாம அழுதுகிட்டு வந்து இருக்காங்க. அந்த நேரத்துல கரெக்டா மீனா வராங்க. சீதா என்னாச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உடனே நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னதும் இப்ப மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு சீதா போறாங்க. அங்க மேனேஜ்மெண்ட் வந்து என்ன நீங்களாவே பணத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி போய் சொல்லிட்டு இருக்கீங்களா, போலீஸ் கேஸ் கொடுக்க போறேன் அப்படி இப்படின்னு நல்லா சொல்லி மிரட்டுறாங்க. உடனே மீனா நீங்க யாருக்குனாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, இது தற்செயலா நடந்தது, நீங்க போலீஸ் கேஸ் கொடுத்து அதுக்கான விசாரணையை பண்றதை விட்டுட்டு ஏன் தங்கச்சி திட்டிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சீதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சீதா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப சீதா தொலைச்ச பணத்தை அருண் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களா, இல்ல நம்ம முத்தை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களா? அப்பவாது சீதாவுக்கு வந்து மீனா மேல இருக்க கோபம் போகுமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.